வாழ்க வளமுடன். இன்றைய நாள் 24-3-2024, சோபகிருது வருடம் பங்குனி மாதம் 11ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. நல்ல நேரம் காலை 7:30 முதல் 8:30 வரை, மாலை 3 மணி முதல் 4 மணி வரை. ராகு காலம் 4:30 முதல் 6 மணி வரை, குளிகை 3 மணி முதல் 4:30 வரை, யமகண்டம் 12 மணி முதல் 1:30 வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். சூரிய உதயம் 6:20, கரணம் 10:30 முதல் 12 மணி வரை. திதி இன்று காலை 11:16 வரை சதுர்தசி, பின்பு பௌர்ணமி. நட்சத்திரம் இன்று காலை 8:46 வரை பூரம், பின்பு உத்திரம். யோகம் இன்று காலை 8:46 வரை சித்த யோகம், பின்பு அமிர்த யோகம். சந்திராஷ்டமம் திருவோணம். மேஷராசி நேயர்களே, புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். இதுவரை இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கும். உதவிகள் கிடைக்கும். தேகநலனில் இருந்து வந்த தேக்க நிலை நீங்கும். அலைச்சல்களினால் நிம்மதியான நிலை ஏற்படும். மனதிற்கு பிடித்தவர்களிடம் இருந்து வந்த மனக்கசப்புகள் விலகும். எந்த ஒரு விஷயத்திலும் ஆர்வத்துடன் செயல்படுவீர்கள். லாபங்கள் கூடும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். அஸ்வினி உதவிகள் கிடைக்கும். பரணி நிம்மதியான நாள். கிருத்திகை ஆர்வம் உண்டாகும். ரிஷபராசி நேயர்களே, நட்பு வட்டாரத்தின் மூலம் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். கடன் சுமை குறைய பெறுவீர்கள். எதிலும் ஆதாயங்கள் கிடைக்கும். ஆதரவான நிலை உண்டாகும். பணியில் கௌரவங்கள் மேலோங்கும். உடன் பிறந்தவர்கள் ஒத்துழைப்புடன் செயல்படுவார்கள். நுணுக்கங்களை கற்றுக்கொள்வதில் ஆர்வம் ஏற்படும். முன்னேற்றங்கள் கூடும். சுபிட்சங்கள் உண்டாகும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். உதவிகள் கிடைக்கும். கிருத்திகை உதவிகள் அதிகமாகும். ரோஹிணி நெருக்கம் உண்டாகும். மிருகசிரீஷ முன்னேற்றங்கள் ஏற்படும். மிதுன ராசி நேயர்களை, வியாபாரத்தில் மாற்றங்கள் கிடைக்கும். முன்னேற்றமான நிலை உண்டாகும். சொத்துக்களில் லாபமான நிலை கிடைக்கும். புதுவிதமான அனுபவங்கள் ஏற்படும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் இனிதே நிறைவேறும். பணியில் மேன்மையான நிலை உண்டாகும். நன்மைகள் அதிக அளவில் நடைபெறும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். மிருகசிரீஷம் சந்தர்ப்பங்கள் ஏற்படும். திருவாதிரை வளமான நாள். புனர்பூசம் மேன்மைகள் கிடைக்கும். கடகராசி நேயர்களே, அலைச்சல்களினால் மாற்றங்கள் உண்டாகும். மனதில் புதுவிதமான தன்னம்பிக்கை ஏற்படும். உத்தியோகத்தில் நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். கௌரவங்கள் கூடும். எதிர்பார்த்த உதவிகளின் மூலம் ஆதாயங்கள் ஏற்படும். தடைப்பட்டு இருந்த பொருள் வரவுகள் கிடைக்கும். வியாபாரத்தில் இருந்து வந்த போட்டி பொறாமைகள் விலகும். வெற்றிகளும் கிடைக்கும். வளமான நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். புனர்பூசம் தன்னம்பிக்கை ஏற்படும். பூசம் ஆதாயங்கள் கிடைக்கும். ஆயில்யம் வெற்றிகரமான நாள். சிம்ம ராசி நேயர்களே, பெரிய மனிதர்களின் நட்புகள் உண்டாகும். மனதில் புதுவிதமான சிந்தனைகள் கிடைக்கும்.
தேகநலன் சீராகும். எதிலும் யோசித்து செயல்படுவது நல்லது. நிதானமாக செயல்பட்டால் மேன்மைகள் கிடைக்கும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் இனிதே நிறைவேறும். அனுகூலமான நிலை உண்டாகும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். மகம் நட்புகள் கிடைக்கும். பூரம் மாற்றங்கள் உண்டாகும். உத்திரம் அனுகூலமான நாள். கன்னிராசி நேயர்களே, விவசாயம் தொடர்பான துறைகளில் லாபங்கள் கிடைக்கும். அலைச்சல்கள் அதிகமாகும். உடல் அசதிகள் வந்து நீங்கும். வணிகம் தொடர்பான விஷயங்களில் நிம்மதி கிடைக்கும். லாபங்கள் உண்டாகும். தம்பதிகளுக்கிடையே அனுசரித்து நடந்து கொள்ளவும். தொழிலில் நிதானம் தேவை. நன்மைகள் அதிக அளவில் நடைபெறும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். உத்திரம் அலைச்சல்கள் கூடும். ஹஸ்தம் நிம்மதியான நாள். சித்திரை அனுசரித்து நடந்து கொள்ளவும். துலாம் ராசி நேயர்களே, உடன் பிறந்தவர்கள் ஒத்துழைப்புடன் செயல்படுவார்கள். ஆலய வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். அனுகூலங்கள் உருவாகும். மனதிற்கு பிடித்தவர்களின் ஆசைகளை பூர்த்தி செய்து மகிழ்வீர்கள். நினைத்த காரியம் நினைத்த விதத்தில் நிறைவேறும். கடன் சுமை குறைய பெறுவீர்கள். நட்புகள் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். சித்திரை விட்டு கொடுத்து நடந்து கொள்ளவும். சுவாதி அனுகூலம் உண்டாகும். விசாகம் கௌரவங்கள் கூடும். விருச்சிகராசி நேயர்களே, மனதில் புதுவிதமான சிந்தனைகள் உருவாகும். உத்தியோகத்தில் அனுசரித்து நடந்து கொள்ளவும். பேச்சுக்களில் லாபமான நிலை ஏற்படும். மனதில் நினைத்த காரியம் நிறைவேறும். தடைப்பட்டிருந்த வேலைகளை செய்து முடிப்பீர்கள். பொருள் வரவுகள் கூடும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். விசாகம் சிந்தனைகள் கூடும். அனுஷம் அனுபவங்கள் அதிகமாகும். கேட்டை நல்ல முடிவுகள் கிடைக்கும். தனுசு ராசி நேயர்களே, சொந்த பந்தங்களின் வருகையால் மகிழ்ச்சியான நிலை கிடைக்கும். வேலை செய்யும் இடத்தில் உங்கள் மீதான நம்பிக்கை அதிகமாகும். இதுவரை இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். எண்ணங்களின் போக்கில் மாற்றங்கள் உண்டாகும். புகழும் கூடும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மூலம் மகிழ்ச்சியான நாள். பூராடம் கௌரவங்கள் கூடும். உத்ராடம் மாற்றங்கள் கிடைக்கும். மகர ராசி நேயர்களே, எதிலும் நிதானம் தேவை. யோசித்து செயல்படுவது நல்லது. சுற்று வட்டாரத்தில் மாற்றங்கள் உண்டாகும். முக்கிய விஷயங்களில் நிதானமாக செயல்படவும். வீட்டில் உள்ளவர்களிடம் அனுசரித்து நடந்து கொள்ளவும். வியாபாரத்தில் வளமான நிலை கிடைக்கும். மாணவர்கள் படிப்பில் ஆர்வமான நிலை உருவாகும். தன்னம்பிக்கை அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். உத்ராடம் நிதானம் தேவை. திருவோணம் யோசித்து செயல்படவும். அவிட்டம் பிரச்சனைகள் தீரும். கும்பராசி நேயர்களே, உடன் பிறந்தவர்களினால் மாற்றங்கள் ஏற்படும். எதிர்பாராத ஒத்துழைப்புகள் கிடைக்கும். அலைச்சல்கள் அதிகமாகும். எதிலும் நிம்மதியாக செயல்படுவீர்கள். தம்பதிகளுக்கிடையே அனுசரித்து நடந்து கொள்ளவும்.
தேவையற்ற பேச்சுக்களை குறைத்து கொள்வது நல்லது. வணிகம் தொடர்பான விஷயங்களில் யோசித்து செயல்படவும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். அவிட்டம் மாற்றங்கள் கிடைக்கும். சதயம் அலைச்சல்கள் அதிகமாகும். பூரட்டாதி யோசித்து செயல்படவும். மீனராசி நேயர்களே, மற்றவர்களின் மூலம் அனுகூலமான நிலை ஏற்படும். உத்தியோகத்தில் லாபங்கள் கிடைக்கும். முன்னேற்றமான நிலை எதிலும் ஏற்படும். இதுவரை இருந்து வந்த தேக்க நிலை நீங்கி சுறுசுறுப்புடன் செயல்படுவீர்கள். அனுபவங்கள் அதிகமாகும். புதுவிதமான சிந்தனைகள் வந்து நீங்கும். இன்பங்கள் கூடும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். பூரட்டாதி அனுகூலங்கள் உண்டாகும். உத்திரட்டாதி வளமான நாள். ரேவதி வளர்ச்சிகள் உண்டாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். Parambariya Brahmana Samayal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.